இதெல்லாம் என்ன சார் அப்படின்னா, இதெல்லாம் நம்மை தூக்கி கொடுக்கக்கூடியது. முருகனுடைய தன்மைகள் கொண்டவை. முழுகு என்றாலே அழகு என்று பொருள், ஆண்மை என்று பொருள், அதிசயம் என்று பொருள். முருகன் எதிர்பாராத தன்மை, எதிர்பாராத சமயத்தில் சிந்திக்க வைப்பவன், நம்மை ஆட்கொள்ளக்கூடியவன், எதிர்வரக்கூடிய பல விஷயங்களை நம்மால் முடியும் என்று எண்ண வைக்கக்கூடியவன். இதெல்லாம் முருகனுக்குள்ள தன்மைகள். அமைதின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் எப்பயும் ரொம்ப அமைதியா உட்காந்துருப்பார். முருகன் அப்படி இல்லை, நல்ல ஆக்ரோஷமானவன், சூரபதுமனை எடுத்து சண்டை போடக்கூடியவன். விநாயகரும் சண்டை போட்டு இருந்தாலுமே விநாயகருடைய தன்மை வேற, ராமனுக்கும் உள்ள தன்மை வேற, கிருஷ்ணனுக்கு உள்ள தன்மை வேற. அந்த மாதிரி முருகன். அதனால நமக்குடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வமா இருந்தால் முருகன் கட்டாயம் முருகனை சென்று வணங்கி வாருங்கள். அந்த வணங்கச்சே இருவாட்சி பூ, நம்ம தாமரை பூ எடுத்துன்னு போவோம், மல்லை மலர் எடுத்துன்னு போவோம். அந்த மாதிரி இருவாட்சி மலரை எடுத்துக்கொண்டு போதல் ரொம்ப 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 நல்லது சார். பூஜை பண்ணச்சு இருவாட்சி மலர் பூஜை என்பது ரொம்ப நல்லது. சாதாரணமாக விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பூஜை செய்வதில், முருகனுக்கு பூஜை செய்வதில், அதாவது துலா ராசிக்காரர்கள், விசாக நட்சத்திரக்காரர்கள் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தை உடையவர்கள். நான் இதே சொல்லிடுறேன், இப்போ பேசிட்டு அதுக்கப்புறமா பாதம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களுடைய விசேஷங்களை நம்ம பார்க்கலாம். இந்த நமக்கு வந்து சந்தர்ப்பங்கள்னு இருக்கு சார். வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையில மார்னிங் ஆறு டு ஏழு அல்லது ஈவினிங் ஏழு டு எட்டு, பெட்டர் ஈவினிங் ஏழு டு எட்டு. முருகன் அதுவும் எப்படி இருக்கணும்னா, முருகன் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடியது, அல்லது தனியாக முருகன் இருந்தால் மயிலோடும் வேலோடும் பாம்போடும் இருக்கக்கூடிய முருகன். இப்படி இருந்தானே ஆனால் அந்த முருகனை சென்று வணங்கி வருதல் நமக்கு மிக மிக ஏற்றம் திறக்கும். முருகன் இப்படிதான் இருப்பான், எந்த இடத்துல இருந்தாலும் மெஜாரிட்டி இப்படிதான் இருக்கும் முருகனுடையது. அதை சென்று வணங்கி வருதல். அதுவும் நீர்நிலை ஓடை அருகில் இருப்பவர்கள் மலை மேல் இருக்கும் முருகன் இடத்தில் ரொம்ப அதிகம். அறுபடை வீட்டுல பல படை வீடுகள் மலை மேல் இருக்கு, திருச்செந்தூர் நீர்நிலை பக்கத்துல இருக்கு. அதே மாதிரி பாம்பு.